மூன்று ஹீரோக்களை வைத்து ராஜமௌலி செய்ய போகும் சம்பவம். காட்டுவாசியாக மாறப்போகும் ஆண்டவர், வைரலாகும் புகைப்படம். Kamal Hassan தற்பொழுது thug life படத்தின் ரிலீஸுக்கு பிறகு ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்க உள்ளார். மேலும் அதனைத் தொடர்ந்து அவருடைய 237வது திரைப்படத்தில் நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து எஸ்.யு. அருண்குமார் இயக்கத்தில் அவர் ஒரு திரைப்படத்தில் நடித்து அவரே அதை தயாரிப்பார் என பேசப்பட்டு வரும் நிலையில், Kamal Hassan அவர்கள் கல்கி படத்தின் இரண்டாம் பாகத்தை தொடர்ந்து மற்றொரு தெலுங்கு படத்தில் நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அது ராஜமௌலி தற்பொழுது மகேஷ் பாபுவை வைத்து இயக்கும் படமாக இருக்கலாம் என கூறப்பட்டு வருகிறது. இந்த திரைப்படத்தில் முதலில் சியான் விக்ரம் நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது அவர் இந்த படத்திலிருந்து வெளியேறிவிட்டாராம். அதனைத் தொடர்ந்து Kamal Hassan இந்த ஒரு கதாபாத்திரத்திற்கு தற்பொழுது ஓகே சொல்லியிருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இந்த ஒரு திரைப்படத்தின் படப்பிடிப்பு இந்த ஆண்டு துவக்கத்தில் ஆரம்பித்து இன்னும் 3 அல்லது 4 ஆண்டுகள் நடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு திரைப்படத்தில் Kamal Hassan காட்டுவாசியாக நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் கதையின் ஒரு நாயகனாகவோ அல்லது வில்லனாக Kamal Hassan இந்த திரைப்படத்தில் நடிப்பார் என கூறப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.